Makkal Thilagam அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ் அறிஞர்கள் சிலர் தஞ்சாவூரில் சென்று, தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இல்லை தமிழ்நாட்டுக்கு, அதனால் நாமும் ஒரு பல்கலைக்கழகம் உங்கள் ஆட்சியிலாவது அமைத்து தர வேண்டும். சரி, எவ்வளவு நிலம் வேண்டும் அதற்கு அப்படின்னு கேட்டார். ஒரு நூறு ஏக்கர். நூறு ஏக்கரா அப்படின்னு கேட்டார். சரி, ஒரு பத்து இருபது குறைச்சிக்கின்னா அது கொடுங்க. வேண்டாம் வேண்டாம், தமிழுக்கு நூறு போதாதுன்னு கேட்கறதுக்காக சொல்கிறேன், ஆயிரம் ஏக்கர் தரேன், நல்லா பில்டிங் கட்டி சிறப்பாக சேவை செய்யுங்க, அதுக்கு தேவையான பணம் உதவியும் எனது அரசு செய்யும் அப்படின்னு சொன்னார். தமிழ்நாடு என்று எழுத்துக்களில் வடிவமைக்கப்பட்ட நூறு ஏக்கர் பரப்பளவில் கட்டி முடிக்கப்பட்ட தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த மகத்தான தமிழ் தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் துவக்கி எம்ஜிஆர் பார்த்து மற்ற கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இவங்களும் தாங்களும் தங்கள் மொழியில் உள்ள பல்கலைக்கழகங்களை ஆரம்பித்தார்கள். உலகத்திலேயே முதன் முதலில் தமிழுக்கு உலகில் வாழும் மக்கள், தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் ஆராய்ச்சிக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரே பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் உள்ள தமிழ்நாடு தமிழ் பல்கலைக்கழகம். இதில் எல் யார் வேண்டுமானாலும், உலகத்தில் உள்ள யார் வேண்டுமானாலும் வந்து படி படிக்கலாம். முதலமைச்சர் மக்கள் திலகம் பேசுகிறார், கேளுங்கள்.
எந்த வகையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை அமைப்பது என்பதை பற்றி ஆய்ந்து சில முடிவுகளை கூற, அந்த யோசனைகளை தர வல்லுநர் குழு அமைக்க வேண்டும் என்று விரும்பி நான் தமிழாய்ந்த பெரியவர்களை கேட்டபொழுது அவர்கள் கொஞ்சமும் சலிப்பு தட்டாத வகையில் இது எனக்கு தேவைதானா, இந்த பொறுப்பு வேண்டுமா என்றெல்லாம் எண்ணாமல் தன்னுடைய மாபெரும் கடமையாக எண்ணி அந்த பெரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்களை பற்றி நான் இங்கே குறிப்பிடாவிட்டால் நான் நன்றி கொண்டவனாக ஆகிவிடுவேன் என்ற உணர்வோடு என்ன நடந்தது என்பதை சொல்லுவதற்கு முன் யார் யாரை அந்த குழுவிற்கு பொறுப்புள்ளவர்களாக ஆக்கிறோம் என்பதையும் அவர்கள் எத்தகைய பணியை செய்திருக்கிறார்கள் என்பதையும் குறிப்பிட வேண்டியது எனது மாபெரும் கடமை என்று சுபமாணிக்கம் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். அதை அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். டாக்டர் ம பொ சிவஞானம் அவர்கள் உறுப்பினர்கள், டாக்டர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள், டாக்டர் வாசே குழந்தைசாமி அவர்கள், டாக்டர் மா நன்னன் அவர்கள், டாக்டர் சாலை இளந்திரையன் அவர்கள், டாக்டர் சே அவர் சுப்பிரமணியன் அவர்கள், திரு இரா மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இந்த குழுதான் இந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்ற யோசனை தந்திருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த பெரியவர்களுக்கு தமிழக அரசின் சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் நான் மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை தமிழகம் மறக்காது, மறக்க முடியாது என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன்.
இப்பல்கலைக்கழகத்தில் முதன் முதலில் எழுதப்பட்ட திருக்குறள் படிவங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ஒரு லட்சத்து எண்பதாயிரம் நூல்கள் பயன்பாட்டில் உள்ளன. மாட்டு வண்டியில் நூல்களை அடுக்கி அதை ஒவ்வொரு வீதிகளில் ஒவ்வொரு ஊராக சென்று பயன்பா மக்கள் பயன்படுத்த வண்ணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ்நாடு என்று இந்த எழுத்துக்களில் எழுத்துக்கள் அல்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டிடங்கள். தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் அவனுடைய வீர வரலாறு, தமிழக வீரர்களின் எழுச்சியான தமிழ் நூல்கள் அவற்றை பற்றி எல்லா நூல்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்து பிஎச்டி பட்டம் பெறுவதற்கும் இந்த தமிழ் பல்கலைக்கழகத்தில் வழிவகை உள்ளது. அதனால் உலகில் உள்ள மக்கள், தமிழர்கள், தமிழ் மீது பற்று கொண்டவர்கள் விரும்பினால் இந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு பட்டம் பெறலாம். இங்கே அவருடைய கல்வெட்டில் முதலமைச்சர் மக்கள் திலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அவர்களால் நிறுவப்பட்டது என்று கல்வெட்டில் இருக்கிறது. அவருடைய உருவமும் அந்த கல்வெட்டில் பக்கத்தில் உள்ளது. அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த நியூஸை சொல்லுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இதோ சேட்டிலைட் தமிழ் பல்கலைக்கழகத்தின் முழு வடிவ கட்டிடம் வடி. மக்கள் மனதில் இன்றும் மக்கள் திலகம் ஏன் வாழ்கிறார் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். இன்னும் நிறைய விஷயங்கள் உதாரணங்கள் இருக்கின்றன. அடுத்த வீடியோவில் அதை பற்றி கூறுகிறேன். மறக்காமல் பார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளும் போயிட்டு தமிழ் ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தில் தஞ்சாவூருக்கு சென்று சென்று படிப்போமா?